அற்றதறிந்து மாறல தூய்க்க துவர பசித்து அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னாடி சாப்பிட்ட உணவு வந்து செரிச்சிடுச்சா அதுக்கப்புறமா நீ பசி வந்தால் மட்டும் சாப்பிடு, இதை தான் வந்து சொல்லியிருப்பாங்க. ஒரு சாட்டர்டே சண்டே விட்டாங்கன்னா வீட்டில் நாற்பது வயசுல இருக்க அம்மா வந்து எல்லா வேலையும் பார்ப்பாங்க. ஆனால் இருபது வயசுல இருக்க பொண்ணு வந்து ரெண்டு நாள் வந்து ரெஸ்ட் எடுப்பாங்க, ஃபுல் டேயும் தூங்குவாங்க. இது என்ன ரீசன் அப்படின்னா அவங்களுடைய உணவு தான். கண்டிப்பாக ஒரு நல்ல அசைவ உணவோ இல்லை வந்து ரொம்ப வயிறு ஃபுல்லாக ஒரு பிரியாணியோ மசாலா சேர்ந்த உணவுகளோ நீங்கள் சாப்பிட்ட பிறகு உடனே குளிர்ச்சி கொடுக்குற மாதிரியான ஒரு சில்லுன்னு வச்சிருக்கக்கூடிய ஒரு ஐஸ்கிரீமோ சோடாவோ வந்து நீங்கள் எடுத்துக்க கூடாது. ஏன் அப்படின்னா செம்பு பாத்திரத்தில் வந்து மோரோ எலுமிச்சை சாரோ தயிரோ இந்த மாதிரி புளிப்பான உணவுப் பொருட்களை வச்சு சாப்பிட்றது தவிர, ஏன்னா எல்லா நோய்களுக்கும் ஆரம்ப கட்டம் நம்மளுடைய வயிறு தான். வயிறு வந்து மந்தமாகுது அப்படின்னாலே அவங்க உடலுக்கு வந்து அடுத்த நோய்கள் தொடர்ந்து வரப்போகுது அப்படிங்கிறது அர்த்தம். இது வந்து மனநிலையும் வந்து பாதிக்கும். தொடர்ந்து ரொம்ப நாள் வந்து இந்த மாதிரியான உணவுகளை வந்து நம்ம சேர்த்து சாப்பிட்றோம் அப்படின்னா நாளடைவில் வந்து நம்ம நோயாளியாக வந்து மாறிடுவோம் அப்படிங்கிறது அர்த்தம். உணவு முறைகளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய பாரம்பரியம், அதாவது நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா திருக்குறளில் வந்து மருந்துன்னு ஒரு அதிகாரம் இருக்கும். அதில் வந்து எந்த ஒரு மருந்தை பற்றியும் சொல்லியிருக்க மாட்டாங்க, எப்படி சாப்பிடணும்னு தான் சொல்லியிருப்பாங்க. அதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, முதல் விஷயம், முதல்ல சாப்பிட்ட சாப்பாடு செரிச்சிருச்சா, இப்போ வந்து காலை சாப்பாடு சாப்பிட்றீங்கன்னா நைட்டு சாப்பிட்ட சாப்பாடு கரெக்டாக செரிச்சிருச்சா அப்படின்னு பார்த்துட்டு தான் அடுத்த வேளை உணவே வந்து நீங்கள் எடுத்துக்கணும். பசிச்சாதான் அது வந்து நீங்கள் சாப்பிடணும். அதே மாதிரி நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு உங்களுடைய பசிக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். தீயளவின்றி தெரியாது உண்பா நோய் அளவின்றி படும். உங்களுடைய பசியோட தன்மை என்ன, அந்த சமயத்துல என்ன வகையான உணவுகளை நீங்க எடுத்துக்கலாம், அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுதான் நீங்க வந்து எடுக்கணும். அறிந்து மாறல தூய்க்க துவர பசித்து அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னாடி சாப்பிட்ட உணவு வந்து செரிச்சிடுச்சா அதுக்கப்புறமா நீ பசி வந்தால் மட்டும் சாப்பிடு, இதை தான் வந்து சொல்லியிருப்பாங்க. இன்னொன்று நம்ம ரொம்ப காமனாக இப்பெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குன்னா, இப்போ ஸ்கூலுக்கு போகக்கூடிய குழந்தைகள், அதே மாதிரி வந்து காலேஜ் போகக்கூடிய பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காலையில ஒன்பது மணிக்கு காலேஜ் அப்படின்னா எட்டு மணிக்கு தான் எந்திரிக்கிறாங்க. எட்டு மணிக்கு எழுந்திரிச்சிட்டு அவங்க காலை கடன்களை முடிக்கிறதுக்கு கூட வந்து அவங்களுக்கு டைம் இருக்கிறதுல. ஸோ ஏதோ ஒரு ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு கண்டிப்பாக காலை சாப்பாடு அப்படிங்கிறது வந்து அவங்களோட லிஸ்ட்லேயே கிடையாது. ஸோ காலையில் வந்து எந்த விதமான உணவுமே எடுத்துக்காம வந்து போயிடுறாங்க. இன்னும் சில ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சொன்னீங்கன்னா காலையில் சாப்பிட்டா அப்போ தான் வந்து எனக்கு மோஷன் வரும், அதனால அதை அவாய்ட் பண்ணுறதுக்காகவே நான் காலையில் சாப்பிட மாட்டேன், இப்படி எல்லாமே கூட வந்திருக்கு. அது காலை கடனை முடிச்சுட்டு தான் போகணுங்கிற ஒரு தாட்டே இல்லை. இந்த மாதிரி இருக்கிறனால மதியம் அவங்களுக்கு வந்து சரியான ஒரு பசியும் இருக்கிறதுல அந்த டைம்ல ஏதாவது ஒரு காஃபி குடிச்சுக்கிறாங்க, இல்லை ஏதாவது ஒரு பிரெட் சாப்பிட்டுக்கிறாங்க, இல்லை ஏதாவது ஒரு ஒரு சாண்ட்விச் இந்த மாதிரி மதிய உணவுல வந்து நம்ம சாப்பிட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறமா நைட்டு வந்து ஃபுல்லாக வந்து சாப்பிட்றது, அதுவும் பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து பிரியாணி சாப்பிட்றது, அதே மாதிரி லேட் நைட்டில் வந்து போயிட்டு ரொம்ப ஹெவியான ஃபுட்ஸ் எடுக்குது. இந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலில் இருக்கும் பொழுது அவங்களுடைய ஒரு எனர்ஜி லெவல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சாட்டர்டே சண்டே விட்டாங்கன்னா வீட்டில் நாற்பது வயசுல இருக்க அம்மா வந்து எல்லா வேலையும் பார்ப்பாங்க. ஆனால் இருபது வயசுல இருக்க பொண்ணு வந்து ரெண்டு நாள் வந்து ரெஸ்ட் எடுப்பாங்க, ஃபுல் டேயும் தூங்குவாங்க. இது என்ன ரீசன் அப்படின்னா அவங்களுடைய உணவு தான். பசியோ இல்லை வந்து நம்ம உடல் உழைப்போ தேவையில்லாத ஒரு டைம்ல நிறைய ஃபுட் எடுத்துக்கிறது. ஏன்னா நைட்ல சாப்பிட்ட பிறகு தூங்க தான் போகிறோம். அந்த டைம்ல நிறைய ஃபுட் எடுத்துக்கும் போது அது வந்து உங்களுடைய செரிமான சக்தியை வந்து குறைச்சிடும், உங்களை ரொம்ப சோர்வாக்கிடும். இது வந்து ஒரு தவறான ஒரு விஷயம். அதே மாதிரி எந்தெந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரியான உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கணும். இப்போ வந்து ரொம்ப மழை இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்ம ரொம்ப குளிர்ச்சியான ஒரு மோரோ இல்லை வந்து நீராகாரமோ எடுத்துக்கும் போது நமக்கு வந்து இன்னும் உடல்ல வந்து குளிர்ச்சி உண்டாகும். ஆனால் ஒரு ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடிய ஒரு டைம்ல வந்து நம்ம நிறைய காஃபி எடுத்துக்கிறோம், நிறைய டீ எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதுவும் வந்து நம்ம பாடிக்கு வந்து ஹீட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ காலநிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம உணவுகளை வந்து மாற்றிக்கணும். ரொம்ப அதிகமான அளவுக்கு வெப்பம் இருக்கக்கூடிய இந்த சம்மர் டைம்ல எல்லாமே வந்து நம்ம நீராகாரம் காலை உணவாக வந்து எடுத்துக்கலாம். நிறைய வந்து இளநீர் வந்து எடுத்துக்கிறது, பதநீர் வந்து எடுத்துக்கிறது, நுங்கு இந்த மாதிரியான உணவுப் பொருட்களை வந்து நம்ம எடுத்துக்கிறது. நன்னாரி மணப்பாகு மாதிரி வந்து எடுத்துக்கலாம், நன்னாரி சர்பத் மாதிரி வந்து எடுத்துக்கலாம். அந்த நன்னாரி வந்து வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி எடுக்கிறது நல்லது. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் வந்து நம்ம எடுத்துக்க கூடாது, நம்ம வீட்டிலேயே வந்து அதை ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான உடலுக்கு நல்ல குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய வெட்டி வேர் சேர்ந்து ஊற வச்ச ஊறல் தண்ணீர் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடல் நல்லா வந்து குளிர்ச்சி அடையும். இதே நீங்க அதிக குளிரா இருக்கக்கூடிய அந்த சமயங்கள்ல உடம்போட ஹீட்டை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ற மாதிரி தூதுவளை சேர்ந்த ரசம் வந்து எடுத்துக்கிறதோ இல்லை வந்து நம்ம கிரீன் டீ மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து எடுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம பாடியோட ஹீட்டை கொஞ்சம் வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ காலத்துக்கு ஏற்ற மாதிரியே நல்லா பசி உண்டாகி முதல்ல சாப்பிட்ட உணவு வந்து செரிச்ச பிறகு உங்க உணவை எடுத்துக்கிறது நல்லது. ரொம்ப காமனாக நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அசைவம் சாப்பிடும் பொழுதெல்லாம் நிறைய உணவுகளை சேர்த்து சாப்பிடுவோம். இப்போல்லாம் ஒரு வீக்கெண்ட் அப்படின்னாலே கண்டிப்பாக அசைவம் சாப்பிடக்கூடிய நபர்கள் தான் வந்து இருக்கிறாங்க. அதுவும் இந்த பிரியாணி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு யூனிவர்சல் ஃபுட்டாகவே வந்து மாறிடுச்சு. பிரியாணி சாப்பிட்ட உடனே ஒரு சோடா வந்து எடுத்துக்கிறது, இல்லை வந்து ஒரு ஐஸ்கிரீம் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு நல்ல அசைவ உணவோ இல்லை வந்து ரொம்ப வயிறு ஃபுல்லாக ஒரு பிரியாணியோ மசாலா சேர்ந்த உணவுகளோ நீங்கள் சாப்பிட்ட பிறகு உடனே குளிர்ச்சி கொடுக்குற மாதிரியான ஒரு சில்லுன்னு வச்சிருக்கக்கூடிய ஒரு ஐஸ்கிரீமோ சோடாவோ வந்து நீங்கள் எடுத்துக்க கூடாது. ஏன் அப்படின்னா நீங்கள் சாப்பிடக்கூடிய அசைவ உணவு வந்து புரோட்டீன் இருக்கக்கூடியதாக இருக்கும். அது வந்து கொழுப்பு புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுப் பொருள் வந்து நமக்கு செரிமானம் ஆகிறதுக்கு இயல்பான உணவை விட அதிகமான டைம் வந்து எடுத்துக்கும். அந்த மாதிரி எடுத்துக்கும் போது உங்கள் வயிற்றுல வந்து இருக்கக்கூடிய அந்த அமிலத்தோட தன்மையை குறைக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஐஸ்கிரீமோ இல்லை வந்து ஏதாவது ஒரு கூல் ட்ரிங்க்ஸோ வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய செரிமான சக்தி வந்து கம்மியாகும். இதனால என்ன ஆகும் அப்படின்னா தொடர்ந்து இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய செரிமான சக்தி கம்மியாகி வயிற்றுல ரொம்ப நேரம் உணவு தங்குறதுனால உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமா வந்து சுகர் வரலாம். ஏன்னா அது ரிப்பீட்டடாக வயிற்றுல இருந்து தங்கி இருக்கக்கூடிய உணவுகள் வந்து சுகரை வந்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். இதனால உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமா வந்து சர்க்கரை வியாதி வரலாம். அதே மாதிரி நீங்க அசைவ உணவுகளை சாப்பிட்ட உடனே வந்து தேன் வந்து எடுத்துக்கிறது தவறு. ஏன்னா தேன் வந்து ரொம்ப செரிமானத்துக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். அசைவம் சாப்பிட்ட பிறகு ரொம்ப திக்கா இருக்கக்கூடிய தயிர் இதெல்லாம் வந்து எடுத்துக்கிறது வந்து தவறு. இதெல்லாம் வந்து நமக்கு செரிமான சக்தியை வந்து குறைக்கும். அதே மாதிரி அசைவ உணவுகளோட முள்ளங்கியை வந்து சேர்த்து சமைக்கிறதோ இல்லை வந்து முள்ளங்கி சேர்ந்த பொரியல் வந்து சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து தவறான ஒரு விஷயம். அதே மாதிரி அசைவ உணவுகளோட கீரை வகைகளை வந்து எடுத்துக்க கூடாது. இந்த கீரையும் வந்து நமக்கு செரிமானத்துக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். இந்த மாதிரியான உணவுகள் எல்லாத்தையுமே வந்து சேர்த்து எடுத்துக்கிறது தவறு. அதே மாதிரி தேன், அது கூட நெய், இது ரெண்டையும் வந்து ஈக்குவல் குவான்டிட்டி சேர்த்து எடுத்துக்கிறது தவறு. ஏன்னா இது வந்து நமக்கு செரிமானத்துக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். வயிறு வந்து உப்புசமாகி இதனால வாந்தி வரக்கூடிய நிலை, ஃபுட் பாய்சன் ஆகக்கூடிய ஒரு நிலையெல்லாம் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கிறது அவாய்ட் பண்றது நல்லது. அதே மாதிரி மீன் பொரிச்ச எண்ணெயை வந்து பயன்படுத்துறது தவறு. எண்ணெயை வந்து ஒரு நாள் வச்சிருந்து அதுக்கப்புறமா வந்து பயன்படுத்தும் போது அது விஷமாக மாறும் அப்படிங்கிற மாதிரி சித்த மருத்துவத்துல வந்து சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி முள்ளங்கியோட உளுந்து சேர்த்து சமைச்சு சாப்பிட்றது, இதை வந்து அவாய்ட் பண்றது நல்லது. இந்த மாதிரி சில வகையான உணவுப் பொருட்களை வந்து சில உணவுகளோட சேர்த்து வந்து சமைக்கிறது தவறுன்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி செம்பு பாத்திரத்துல வந்து மோரோ எலுமிச்சை சாரோ தயிரோ இந்த மாதிரி புளிப்பான உணவுப் பொருட்களை வச்சு சாப்பிட்றது தவறு. ஏன்னா செம்புல இருக்கக்கூடிய களிம்பு வந்து அதுல வந்து தங்குச்சு அப்படின்னா நமக்கு வந்து அதனால அந்த காப்பர் பாய்சன் வந்து உண்டாகலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி இரும்பு பாத்திரத்திலையும் வந்து ரொம்ப புளிப்பான உணவுப் பொருட்கள், புளி குழம்போ இந்த மாதிரியான உணவுப் பொருட்கள் எல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்றதை வந்து தவிர்க்கிறது நல்லது. இன்னொன்று ரொம்ப காமனாக நம்ம பண்ணக்கூடிய ஒரு விஷயம், அசைவ உணவுகளோட தயிர் சேர்த்து சமைக்கிறத தவறு. ஏன்னா நம்ம யூஸ்வலாகவே சில வகையான உணவுகளை தயாரிக்கும் பொழுது அதில் வந்து தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராசஸ்லாம் வந்து இருக்கு. நம்ம ஒரு வாட்டி வந்து சாப்பிடும் பொழுது நமக்கு பெருசாக வந்து பிரச்சனை தெரியாது. ஆனால் ரெகுலராக அந்த மாதிரி நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்களுக்கு செரிமான கோளாறுகள், வயிற்றுல வந்து மந்தம் உண்டாகும். சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா நோய்களுக்கும் ஆரம்ப கட்டம் நம்மளுடைய வயிறு தான். வயிறு வந்து மந்தமாகுது அப்படின்னாலே அவங்க உடலுக்கு வந்து அடுத்த நோய்கள் தொடர்ந்து வரப்போகுது அப்படிங்கிறது அர்த்தம். இது வந்து மனநிலையும் வந்து பாதிக்கும். தொடர்ந்து ரொம்ப நாள் வந்து இந்த மாதிரியான உணவுகளை வந்து நம்ம சேர்த்து சாப்பிட்றோம் அப்படின்னா நாளடைவில் வந்து நம்ம நோயாளியாக வந்து மாறிடுவோம் அப்படிங்கிறது அர்த்தம். இல்லை அப்போதைக்கு உங்களுக்கு ஒரு ஃபுட் பாய்சன் உண்டாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உணவுகள் எல்லாம் வந்து நம்ம தவிர்க்கிறது நல்லது. எதெல்லாம் சேர்த்து சாப்பிடலாம்? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இரும்புச்சத்து இருக்கக்கூடிய கீரை வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க, இல்லை வந்து ஒரு நெல்லிக்காய் வந்து எடுத்துக்கிறீங்கன்னா அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு விட்டமின் சி இருக்கிற மாதிரியான உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கிறது நல்லது. இல்லைன்னா இந்த நெல்லிக்காயை நீங்கள் தேனில் ஊற வச்சு எடுத்துக்கும் பொழுது அந்த தேனில் இருக்கக்கூடிய இரும்புச்சத்து நமக்கு அப்சர்வ் ஆகும். அதே மாதிரி இந்த நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி சத்தும் வந்து நமக்கு முழுசா வந்து கிடைக்கும். இந்த மாதிரியான சில காம்பினேஷன்ஸை வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி வந்து நீங்க பால் அப்படிங்கிறது வந்து நம்ம உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. உடல் வந்து குளிர்ச்சியா இருக்கக்கூடிய கஃபம் சம்பந்தமான உடல் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து அந்த பாலோட மிளகு தூள் வந்து சேர்த்து எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி மஞ்சள் சேர்க்கும் பொழுது எல்லாமே நம்ம வந்து மிளகு சேர்க்கறது நல்லது. ஏன்னா மஞ்சள் இருக்கக்கூடிய அந்த கர்க்குமின் அப்படிங்கிறது வந்து மிளகுல இருக்கக்கூடிய பைப்பரின் தான் வந்து அதை அப்சர்வ் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி மஞ்சள் கூட வந்து எப்பவுமே ஒரு கொழுப்பு எண்ணெய் வகைகளை வந்து சேர்த்துக்கிறது, அதாவது ஒரு தேங்காய் எண்ணெயோ இல்லை வந்து ஏதாவது ஒரு கொழுப்பு வந்து நம்ம சேர்த்து எடுத்துக்கும் போது தான் இந்த கர்க்குமின் அப்படிங்கிறது வந்து கொழுப்புல கரையக்கூடிய ஒரு வேதிப்பொருள். ஸோ இந்த மாதிரியான காம்பினேஷன்ஸ்லாம் வந்து நம்ம எடுத்துக்கும் போது அதில் இருக்கக்கூடிய பலன்களை வந்து நம்ம முழுமையாக வந்து பெற முடியும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ரெகுலராக டே டு டே லைஃப்ல யூஸ் பண்ணக்கூடிய விஷயம். அசைவம் சாப்பிட்டா நிறைய பொருட்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன பட் என்ன சாப்பிடணும்னு நம்ம வந்து சொல்லணும். அசைவம் சாப்பிட்டுட்டீங்க, வயிறு நல்லா ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நல்ல ஒரு கிளாஸ் அளவுக்கு வெது வெதுப்பான வெந்நீர் குடிக்கலாம். அது ரொம்ப ரொம்ப சிறந்தது. இல்லை அப்படின்னா ஜீரகம் சேர்த்து தண்ணீர் வந்து குடிக்கலாம். இல்லைன்னா வந்து ஒரு ரெண்டு ஏலக்காயை வந்து பொடி பண்ணி போட்டுட்டு அந்த தண்ணீரை வந்து வெது வெதுப்பான ஒரு வெந்நீரை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒரு அரை எலுமிச்சையை வந்து ஜூஸ் எடுத்துட்டு அது கூட வந்து வெந்நீர் கலந்துட்டு ஒரு ரெண்டு மூணு பிஞ்ச் அளவுக்கு இந்துப்பு சேர்த்துட்டு அந்த தண்ணீரை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் நல்ல ஒரு ஹெவியான மீல்ஸ் சாப்பிட்ட பிறகோ இல்லை வந்து ஒரு அசைவம் சாப்பிட்ட பிறகோ வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். முக்கியமாக வந்து இந்த பழச்சாறு வகைகளையோ பழங்களையோ எடுத்துக்கிறது அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா நிறைய இப்போல்லாம் நம்ம கல்யாண வீடுகளில் பார்க்கும் பொழுது உணவு சாப்பிட்ட உடனே அதுக்கப்புறமா வந்து ஒரு சாலட் வந்து கொடுப்பாங்க. ஃப்ரூட்ஸ் வந்து நமக்கு செரிமானம் ரொம்ப சீக்கிரமாயிடும். ஆனால் நம்ம சாப்பிடக்கூடிய மற்ற உணவுகள் திட உணவுகள்லாம் வந்து ரொம்ப லேட் ஆகும். ஸோ அதனால் அந்த மாதிரி பழச்சாறுகளோ இல்லை வந்து சாலட்ஸோ வந்து எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணுறது நல்லது. முக்கியமாக வந்து அசைவ உணவுகளோட சில உணவுகளை வந்து சேர்க்கவே கூடாது. அது வந்து நாளடைவில் உங்களை வந்து நிரந்தரமான ஒரு நோயாளியாக மாற்றிடும்.